வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வியாழக்கிழமை நாம் எங்கே இருக்கோம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஷீரடி சாய்பாபா கோவில் அமைந்திருக்கிற இடம் கௌரிவாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி எழுபத்தி மூன்று. நீங்கள் வந்த உடனே அழகாக இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பூக்கடை, பூ மாலை, அருகம்புல், உங்களுக்கு தேவையான என்னென்ன பூக்கள் வேணுமோ அது எல்லாமே உங்களுக்கு இங்கே கிடைக்குது. தாமரை பூ இருக்குது, மல்லிப்பூ இருக்குது, அதே மாதிரியே அந்த பக்கத்துலேயும் உங்களுக்கு நிறைய பூக்கடை வச்சுருக்காங்க. ஸோ பாபாவுக்கு தேவையான எல்லாமே நீங்கள் பூக்கடைகள் இங்கேருந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே திரும்பினாலும் நிறைய கூட்டமாக இருக்காங்க. காரணம் என்னென்னா இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, அவ்வளோ ஒரு பக்தர்கள் எல்லாருமே வந்து மனசார உண்மையாக வேண்டிக்கிறாங்க. ஏன்னா யார் கைவிட்டாலும் பாபா நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்ற ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கை. மேலும் எல்லாருமே ரொம்ப பொறுமையாகவும் இருக்கும். ஏன்னா பாபா சரியான நேரத்தில் நம்ம எல்லாருக்குமே எல்லாத்தையுமே முடிச்சு கொடுப்பாரு. நம்ம எதிர்பார்த்ததை விட ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை பாபா நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படின்றது மட்டும்தான். இப்போ நம்ம பார்த்தோன்னா இந்த நோட்டீஸ் போர்டில் நம்ம என்ட்ரன்ஸ்லேயே கோயில் பற்றி ஒரு நிறைய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடைபெற இருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பத்தாவது மாதம் அப்படின்னு நம்ம சொன்னாலே பாபாவுடைய மகா சமாதி நாள் தான். அதே மாதிரி இங்கே பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நாலரை மணிலேருந்து ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் வந்துடுங்க. நாலரைலேருந்து இரவு எட்டரை மணி வரைக்கும் விசேஷ பூஜைகள், ஆராதனை இது எல்லாமே நடைபெற இருக்கு. பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாபாவுடைய மகா சமாதி தினம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு தனியாக நான் ஃபோட்டோ எடுத்து நம்ம குரூப்லேயோ நம்மளுடைய யூடியூப்லேயோ நான் பதிவிடுறேன். இதை பார்த்துட்டு அனைவரும் நிச்சயமாக ஒரு நாள் முன்னாடியே வந்து பாபாவோட மகா சமாதி தினத்தில் கலந்துக்கணும்னு எல்லார் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் கேட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ பாலகணபதியை இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கோயிலுக்கு நம்ம உள்ளே வந்தவொடனே பாலகணபதியை தரிசனம் பண்ணிட்டு பாபாவுடைய சாவடி ஊர்வலம் நம்ம காலையில் வர முடியல, நம்ம பாப்பாக்காக ஹாஸ்பிட்டல் போனதுனால இப்போ நம்ம இரவு ஒரு ஆறரை மணிக்கு மேலே வந்திருக்கோம். பாபாவுடைய சாவடி ஊர்வலத்துக்காக இது எல்லாமே இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பெரும் மதிப்பிற்குரிய பூஜ்ய ஸ்ரீ டிஆர் குலசேகர பெருமாள் அவங்க தான் நம்மளுடைய ஃபவுண்டர். இன்றைக்கி நம்ம கோயில் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம்னா ஐயா தான் முக்கியமான காரணம். அவங்களும் அவங்களுடைய தலைமுறையினரும் பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். இவருடைய திருப்பாத கமலங்களை நம்ம பிரார்த்தனைகள் எல்லாமே சமர்ப்பிக்கிறோம். இன்னைக்கு நம்ம தலைமுறை எதிர்காலம் எல்லாருமே இங்கே வந்து கோயில் வழிபாடு செய்கிறாங்கன்னா ஐயா தான் முக்கியமான காரணம் ஃப்ரெண்ட்ஸ். பாபாவுடைய சன்னிதானத்திலிருந்து தொடர்ச்சியாக கோயிலுடைய பஸ் ஸ்டாண்டு வரைக்குமே நம்ம கோயிலுக்காக வரவங்க ஒரு ஸ்பெஷலான ஒரு டிவோட்டிஸ்னாலே நிச்சயமாக இங்கே இருப்பாங்க. ஏன்னா தௌசண்ட் அண்ட் அபோவ் டிவோட்டிஸ் அந்த வியாழக்கிழமைகள்லாம் வந்துட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா நம்ம கோயிலில் நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நிச்சயமாக நிறைவேறுது அப்படின்ற ஒரு காரணம் மட்டும்தான். ஸோ நம்ம இப்போ நம்ம மூலஸ்தானம் நம்ம பாபாவுடைய தரிசனம் இப்போ தான் ஆரத்தி முடிஞ்சிருக்கு. நிச்சயமாக நீங்கள் ஆரத்தில் வந்து கலந்துக்கணும். வர வியாழக்கிழமைகளில் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பாபாவுடைய மகா சமாதியிடம் அனைவரும் வரணும் நம்ம வேண்டிக்கிறோம். அடுத்து இப்போ நான் காட்ட போகிறது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிளேஸு. ஸோ இப்போ நம்ம உள்ளே போகும்போதே விளக்குகள் எல்லாம் எரிஞ்சிட்டு இருக்குது.
இங்கே டிவோட்டிஸ் எல்லாருமே விளக்குகள் ஏற்றுறாங்க, அதே மாதிரி மெழுகுவர்த்தி ஏற்றுறாங்க. இது எல்லாமே ஏற்றி இங்கே ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை தொடங்குவதற்கு இங்கே ஒரு ஆரம்பமாக இருக்குது இந்த இடம். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப அற்புதமான ஒரு இடம். ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைகள், நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே எப்படி ஒரு தீயில நம்ம எந்த பொருளை இட்டாலும் அந்த நெருப்பு தனதாகவே மாற்றிக்கொண்டு தூசாக்குகிறதோ, அதே மாதிரி நம்மளுடைய கர்ம வினைகள், பாவங்கள் அனைத்துமே இந்த துணியிலும் நெருப்புல அழிந்து தவிடு பொடியாகிவிடும் அப்படின்றது தான். அதனால இங்கே துணி வச்சிருக்காங்க. பாபாவோட துவாரகாமாயி, பாபாவுடைய சாவடி வந்து நம்ம சுவாமிஜி நரசிம்ம சுவாமிஜியை நம்ம தரிசனம் பண்ணலாம். உலகம் முழுக்க இருக்க எல்லா பாபா கோயில்களும் தொடக்கம் ஆரம்ப புள்ளி எதுனா மயிலாப்பூரில் இருக்க கோவில் தான். அவரையும் இங்கே நம்ம தரிசனம் பண்ணுறோம். அவருடைய ஆசைகளையும் நம்ம வேண்டிக் கொண்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்களை நம்ம வழிபாடு பண்ணிட்டு அப்படியே ஒரு ஒம்பது சுற்று கூட சுற்றி வராங்க எல்லாருமே. வந்து ஸ்ரீ சரஸ்வதிமா இருக்காங்க. ஒவ்வொரு சன்னிதானமாக நான் உங்களுக்கு காமிச்சிட்டே வரேன். இங்கே நிச்சயமாக நேரில் வந்து தரிசனம் பண்ணுன்றது நாங்கள் எல்லாருமே வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஸ்ரீ மகாலட்சுமிமா காமதேனு பசுவை நம்ம தரிசனம் பண்ணலாம். ராமர், லக்ஷ்மணர், சீதாமா, ஆஞ்சநேயரோட ஸ்ரீ விட்டல் ரகுமாயி பாண்டுரங்கரை தரிசனம் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம அப்படியே கோயிலை நம்ம சுற்றி ஒரு தடவை வலம் வந்துட்டு இப்போ நம்ம இந்த பக்கம் நம்ம பார்க்கும்போது பாபாவுடைய பதினோரு உபதேசங்கள், பாபாவுடைய பதினோரு உபதேசங்கள் எழுதியிருக்காங்க. டிவோட்டிஸ் எல்லாமே லைனில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கோயிலோட பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி நம்ம கோயிலில் தரிசனம் பண்ணணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். இந்த பக்கம் நம்ம பார்த்தோம்னா ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் எழுதியிருக்காங்க ஃபுல்லாகவே. அப்புறம் நம்ம மேலே பார்த்தோம்னா வாங்கியிருக்கீங்களா பாபாவை?
சாய்ராம்.
ஆ சாய்ராம் பாருங்க, இவங்க இந்த பாபா வாங்கியிருக்காங்க. எங்கே வாங்கியிருக்காங்கன்னா இங்கேருந்து வாங்கியிருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ வருஷமா வரீங்க சாய்ராம் கோயிலுக்கு?
வா, எட்டு வருஷமா.
எட்டு வருஷமா வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். பாபா பற்றி சொல்லணும்னா
பாபா பத்தி சொல்லணும்னா அற்புதம் அதிசயம் நிறைய செய்யறாரு பாபா. நம்புறவளுக்கு கைவிடுறதே கிடையாது. நம்பி வந்தாங்கன்னா டக்குன்னு அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் மிராக்கல் பண்றாரு பாபா.
மிராக்கிள் பண்ணிடுறாரு. ஓகே.
அதிசயம் அற்புதம். சீரடிக்கு கூட எட்டு வருஷம் அழைச்சிட்டு போனார் அப்பா. எட்டு வாட்டி போயிட்டு இப்போ ஒன்பதாவது வாட்டி போக போறோம்.
ஆ
பாபாவுடைய கர்ப்ப நிறைய இருக்குது.
ஒன்பதாவது டைம். ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. நாங்க உங்களுக்கு தான் நாங்க உங்களுக்கு நன்றி சொல்றோம். எங்களெல்லாம் தெரிவிக்கிறது பாபாவை தெரியும்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எட்டு வருஷம் ஷீரடி போயிட்டு ஒன்பதாவது வருஷம் போறாங்களா? எங்களுக்காக வேண்டிக்கோங்க.
எல்லாரும் நல்லா இருக்கும்.
சந்தோஷம்.
சாய்ராம்.
சாய்ராம். இங்க எல்லாமே நிறைய பாபாவோட திங்ஸ் எல்லாமே இங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சீரடில இருந்து தான் வருது எல்லாமே.
ஷீரடியிலேருந்து டேரெக்டாக இங்கே வருது. ரொம்ப சந்தோஷம்.
கொரியர்ல வந்து உனக்கு இங்க எல்லாம் சேல்ஸ் ஆகுது. மிராக்கள் ஊரை தீயிருந்து பாபா சிலையில இருந்து அனைத்தும் அங்கிருந்து ஒருத்தர் ஒரு டிவோட்டி பெற்று வந்து நமக்கு டெலிவரி கொடுப்பாங்க.
மிராக்கிள் எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். உங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேற வேண்டிக்கோங்க.
சாய்ராம் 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 தாத்தா சாய்ராம்.
லதா. என் பேரை சொல்கிறாங்க கரெக்டாக.
வந்துட்டே கூட உங்களை தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
ஆ, நல்லா ஓடுது.
ரொம்ப thanks.
ரொம்ப நல்ல நல்லா பாபாக்கு எல்லாருக்கும் தெரியணும்.
சந்தோஷம்.
நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது.
உண்மையாலுமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
இந்த அற்புதம் அதிசயம் பயங்கரமா காமிப்பாரு.
காமிச்சிட்டு இருக்காரு.
ஆமா, இந்த இந்த பாபா தான் தொட விடுவா.
ஆ ஆ தொட மாட்டாங்க.
எத்தனை கோயில் போங்க தொடவே விட மாட்டாங்க. ஆமா, நம்ம பாபா கிட்ட வந்து சீரடி கிட்ட இருக்கிற அற்புதம் இவர்கிட்ட இருக்கு.
உண்மையாலுமே அது உண்மைதான்.
நாங்க நேரடியா அனுபவிச்சுக்கிறோம்.
அது உண்மைதான். அதான் உண்மையாலுமே தான்.
சாயிரா சாயிரா.
ரொம்ப சந்தோஷம்க்கா.
இன்னைக்கு உண்மையிலேயே அவருடைய ஆசீர்வாதம் தான். இப்போ இத்தனை வாட்டி வந்தீங்கல்ல, நாங்கெல்லாம் மத்தியானத்துல பார்ப்போம் உங்களை. இன்னைக்கு பாரு கரெக்டா என்னை வர வச்சது இந்த மேடம் தான் வர வச்சது எனக்கு தெரியும்.
ம் பாபாவோட ஆசீர்வாதத்தில் உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கிடைக்கணும் மனசார நாங்கள் வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா. சாய்ராம்,
நீங்கள் வேண்டிக்கிறதுக்கு மேலேயே பாபா உங்களுக்கு ஆசீர்வதிக்கணும்னு வேண்டிக்கிறோம்க்கா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்க்கா.
ரொம்ப நன்றி லதாம்மா.
வரேன்க்கா, பாய்.
பாய்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா வந்து பஜனைஸ் எல்லாம் பாடிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வாங்க, வந்து தரிசனம் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.